தையிட்டியில் உரிமை போராட்டம், இனவாதம் என்கிறார் சரத் வீரசேகர. பிள்ளையான் குழுவைச் சேர்ந்த நால்வருக்கு மரண தண்டனை, ஸ்ரீநேசன் எம்பி தகவல். யாழ் நெல்லியடியில் வீடு புகுந்து போலீசார் தாக்குதல், வெளியான பின்னணி. யாழில் புதைக்கப்பட்ட இருவரின் உடல்கள் முப்பத்தெட்டு ஆண்டுகளின் பின்னர் தகனம். யாழில் நடைபெற்ற தொடர் திருட்டுச் சம்பவம், சிக்கிய முன்னாள் சிப்பாய்க்கு நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. கொழும்பில் அமெரிக்க தூதரகம் மீதான தாக்குதல், அழைப்பை பதிவிட்டவர் கைது.
ஜேர்மனியில் ஈழமுரசு இதழை தமிழர்கள் வாழும் அனைத்து மாநிலங்களிலும் இலவசமாக பெற்றுக் கொள்ளலாம். உங்கள் இதழை பெற்றுக்கொள்ள நீங்கள் திரு கிருஷ்ணாமூர்த்தி அவர்களுடன் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நான்கு ஒன்பது ஒன்று ஐந்து இரண்டு ஒன்று பூஜ்ஜியம் ஐந்து ஒன்பது பூஜ்ஜியம் ஏழு ஒன்று ஏழு என்ற இலக்கத்துடன் தொடர்பு கொள்ளுங்கள். பிரான்சில் ஈழமுரசு இதழின் விநியோகங்கள் விரிவுபடுத்தப்பட்டுள்ளன. தமிழர் வர்த்தக நிறுவனங்களிலோ அல்லது உங்கள் நகரங்களில் உள்ள தமிழ்ச் சங்கங்களை தொடர்பு கொண்டோ ஈழமுரசு இதழை மாதந்தோறும் விரிவாக பெற்றுக் கொள்ள முடியும். அனைத்து தொடர்புகளுக்கும் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூன்று மூன்று ஏழு எட்டு ஒன்று எட்டு பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஒன்று ஆறு.
தொடர்வென விரிவான செய்திகள்.
தையிட்டி திஸ்ஸ விகாரையில் மத வழிபாடுகளுக்கு இடையூறு விளைவிப்பது ஒட்டுமொத்த சிங்கள பௌத்தர்களின் மனங்களையும் பாதித்துள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்தார். யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை தையிட்டி திஸ்ஸ விகாரையில் நேற்று முன்தினம் புதிதாக ஒரு விகாரை கட்டடம் திறந்து வைக்கப்பட்டது. இதன் பொழுது இருபத்தி ஒன்பது பௌத்த பிக்குகள் பூஜை வழிபாட்டில் கலந்து கொண்டனர். இவர்களுக்கு மதிய உணவு வழங்கலுக்கும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. பூஜை வழிபாடுகள் ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் காலை ஏழு மணியளவில் நேற்று முன்தினம் திஸ்ஸ விகாரையின் முன்பாக தமிழ் மக்கள் ஒன்று கூடி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன் பொழுது அங்கு கூடியிருந்த இராணுவத்தினர் உடனடியாக விகாரையின் வளாகத்தில் இருந்து வெளியேறினர். தமிழர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த நிலையில் அந்த விடத்தை விட்டு வெளியேறுமாறு இராணுவத்துக்கு கட்டளை பிறப்பித்தது யார்? ஜனாதிபதி, பாதுகாப்பு பிரதி அமைச்சர், பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் மற்றும் இராணுவ தளபதி ஆகியோருக்கு மாத்திரம் அதிகாரம் உண்டு. ஆகவே இதன் உண்மை தன்மையை அரசாங்கம் வெளிப்படுத்த வேண்டும் என தெரிவித்தார். பிள்ளையான் குழுவைச் சேர்ந்த நால்வருக்கு மரண தண்டனை விதித்து நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் தெரிவித்தார். ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். பிள்ளையான் உள்ளிட்ட குழுவினர் இணைந்து புதிதாக அமைத்துள்ள கிழக்கு தமிழர் கூட்டமைப்பானது தமிழர்கள் மத்தியில் பிரிவினையை உண்டாக்கும் வகையில் அமையப்பெற்றதென்றும் அவர் சுட்டிக்காட்டினார். அத்துடன் பல்வேறு பாரதூரமான குற்றச்செயல்களில் ஈடுபட்ட கட்சிகளை இந்த கூட்டமைப்பில் இணைந்துள்ளதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசன் மேலும் தெரிவித்தார்.
யாழ்ப்பாணம் நெல்லியடி பகுதியில் வீடு பூந்து போலீசார் தாக்குதல் நடத்துவது போன்ற காணொலியொன்று சமூக ஊடகங்களில் வேகமாக பரவி வருகிறது. குறித்த சம்பவம் நேற்று இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணம் நெல்லியடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வீடொன்றுக்குள் போலீசார் நுழைந்து பெண்கள் மீது தாக்குதல் நடத்துவது போன்ற காணொலி அதிகம் பகிரப்பட்டு வருகிறது. சில ஊடக பதிவுகளில் போலீசார் காலால் உதைத்து பெண்களை தாக்குவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. முகநூலில் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் archuna வும் குறித்த காணொலியை பகிர்ந்துள்ளதை அவதானிக்க முடிகிறது. எனினும் சமூக ஊடகங்களில் குறிப்பிடப்படுவதை போன்ற செயற்பாடு இது அல்ல என ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. ராமநாதன் archuna குறிப்பிடுவதைப் போலவோ அங்கு பெண்கள் மீது தாக்குதல் நடத்தப்படவில்லை என்றும் சம்பவத்தை திரித்து போலீசாரின் கைது நடவடிக்கையிலிருந்து குற்றவாளியை பாதுகாப்பதற்காக பெண்கள் ஆடிய நாடகமே அந்த சம்பவமாகும் என்றும் குறித்த செய்தியில் கூறப்பட்டுள்ளது. இதன்படி வெளியாகிய மற்றொரு காணொலியில் இந்த விடயம் தெளிவாகிறது. நெல்லியடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட துன்னாலை பகுதியில் இந்த சம்பவம் பதிவாகியுள்ளது. அந்த பகுதியைச் சேர்ந்த நபர் ஒருவர் சட்டவிரோதமாக மாடு வெட்டும் தொழிலில் நீண்ட காலமாய் ஈடுபட்டு வருவதாகவும் அதற்காக குளிரூட்டப்பட்ட வாகனம் ஒன்றை பயன்படுத்துவதாகவும் போலீசாருக்கு நீண்ட காலமாக தகவல் கிடைத்து வந்தது. அவருடைய வீட்டில் சட்டவிரோதமாக மாடு வெட்டப்படுவதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்ததாகவும் இதன்பொழுது நெல்லியடி போலீசார் சிலர் அவருடைய வீட்டுக்கு சென்று சோதனையில் ஈடுபட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதன்பொழுது சட்டவிரோதமாக வெட்டப்பட்ட மாட்டு இறைச்சி மீட்கப்பட்டதாகவும் சந்தேக நபர் தப்பியோடி வீட்டுக்குள் நுழைந்ததாகவும் கூறப்படுகிறது. அரைக்கதவை திறக்குமாறு போலீசார் கூறிய போதும் அவர் கதவை திறக்கவில்லை என்றும் பெண்கள் திரண்டு போலீசாரின் நடவடிக்கைக்கு இடையூறு விளைவித்ததாகவும் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இதன்போது கைது செய்ய சென்ற போலீஸ் குழு போலீஸ் பிரதி நிலையத்துக்கு தகவல் வழங்கியதைத் தொடர்ந்து சம்பவ இடத்துக்கு மேலும் ஒரு போலீஸ் குழு அனுப்பப்பட்ட போதும் அறையை திறக்க விடாமல் பெண்கள் வழிமறித்துள்ளனர். இந்நிலையில் இறுதியாக நெல்லியடி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தலைமையில் மற்றொரு அணி சென்று சந்தேக நபரை கைது செய்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் சந்தேக நபரை பருத்தித்துறை நீதிமன்றத்தில் முற்படுத்திய போது அவருக்கு எதிராக தண்டப்பணம் விதிக்கப்பட்டுள்ளது. போலீசாரின் கடமைகளுக்கு இடையூறு விளைவித்ததன் காரணமாக குற்றவாளியின் மனைவியும் மற்றொரு பெண்ணும் போலீசாரால் கைது செய்யப்பட்டதோடு அதில் ஒருவர் சிறிய குழந்தையின் தாய் என்பதன் அடிப்படையில் எச்சரிக்கை செய்யப்பட்டு பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு இந்திய இராணுவத்தால் கொல்லப்பட்ட தாய் மற்றும் மகனினது உடல் வீட்டு வளாகத்துக்குள் அடக்கம் செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் கொல்லப்பட்ட பெண்ணின் பிள்ளைகள் வெளிநாடொன்றில் இருந்து சென்று அந்த உடல்களை நீதிமன்ற அனுமதி பெற்று மீளவும் தோண்டி எடுத்து மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி சமய முறைப்படி தகன கிரியைகள் நடத்தப்பட்டுள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு இந்திய இராணுவம் யாழ்ப்பாணம் நோக்கி மேற்கொண்ட படை நடவடிக்கையில் கண்டி வீதியிலுள்ள வீடொன்றில் இருந்த தாயும் அவரின் மகனும் இந்திய இராணுவத்தின் துப்பாக்கிச் சூட்டில் கொல்லப்பட்டனர். உயிரிழந்தவர்களுக்கு சமய முறைப்படி கிரியைகள் செய்து தகனம் செய்வதற்கு அப்போது அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் கணவர் வேறு வழியின்றி தன்னுடைய மனைவியினதும் மகனதும் உடலை வீட்டு வளையிலேயே அடக்கம் செய்தார். அதன்பின் அங்கு கல்லறை ஒன்றை கட்டி நாட்டின் அசாதாரண சூழ்நிலையில் ஏனைய பிள்ளைகளோடு அவர் நாட்டை விட்டு வெளியேறினார். இந்த சம்பவம் தொடர்பில் தன்னுடைய ஏனைய பிள்ளைகளுக்கு அவர் தெரிவித்ததோடு மனைவி மற்றும் மகன் ஆகியோருக்கு சமய முறைப்படி இறுதிக்கிரியைகள் செய்ய வேண்டும் என்றும் கூறியிருந்தார். அவர் கடந்த ஆண்டு உயிரிழந்த நிலையில் தந்தையின் ஆசையை நிறைவேற்ற நாடு திரும்பிய ஏனைய பிள்ளைகள் தாய் மற்றும் சகோதரனின் உடல்களை மீள தோண்டி எடுத்து கிரியைகள் செய்வதற்காய் யாழ்ப்பாண மாவட்ட நீதிமன்றத்தின் அனுமதியை கோரியிருந்தனர். இந்த நிலையில் நீதிமன்றம் அனுமதி வழங்கியதைத் தொடர்ந்து சடலங்கள் தோண்டி எடுக்கப்பட்டு இந்து சமய கிரியைகள் நடாத்தப்பட்டு அவர்களின் உடல் எச்சங்கள் மீட்கப்பட்டு தகனம் செய்யப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணத்தில் உள்ள தொலைத்தொடர்பு கோபுரங்களின் மின்கலங்களை திருடிய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட கடற்படையின் முன்னாள் சிப்பாய் உள்ளிட்ட ஐந்து பேருக்கு யாழ் நீதிமன்றம் விளக்கமறியல் உத்தரவு பிறப்பித்துள்ளது. அதன்படி எதிர்வரும் நான்காம் தேதி வரை அவர்களை விளக்கமறியலில் வைக்குமாறு யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள கை தொலைபேசி தொலைத்தொடர்பு வலையமைப்புகளின் தொலைத்தொடர்பு கோபுரங்களுக்கு பொருத்தப்பட்ட மின்கலங்கள் தொடர்ச்சியாக களவாடப்பட்டு வந்தன. இது தொடர்பில் கோபுரங்கள் அமைந்துள்ள பகுதிகளுக்குரிய காவல் நிலையங்களில் குறித்த நிறுவனங்கள் முறைப்பாடு செய்தன. முறைப்பாட்டின் பிரகாரம் கோப்பாய் காவல்துறைக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கு அமைய குறித்த சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். இதையடுத்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் கைது செய்யப்பட்டவர்களில் ஒருவர் கடற்படை முன்னாள் சிப்பாய் என்றும் மற்றொருவர் களவாடப்பட்ட மின்கலங்களை கொள்வனவு செய்தவர் என்றும் ஏனைய மூவரும் களவு குழந்தையாக செயற்பட்டவர்கள் என்றும் தெரிய வந்துள்ளது. யாழ்ப்பாணத்தில் மாத்திரம் நூற்று தொன்னூற்றி இரண்டு மின்கலங்களை களவாடியுள்ளதாகவும் மின்கலம் ஒன்றின் பெறுமதி சுமார் ஒரு லட்சம் ரூபாய்க்கு அதிகம் என்றும் காவல்துறையினர் தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து கைதானவர்களை யாழ் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்திய நிலையில் விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதோடு காவல்துறையால் சான்று பொருட்கள் பாரப்படுத்த நடவடிக்கையும் எடுக்கப்பட்டுள்ளது. கொழும்பில் உள்ள அமெரிக்க தூதரகம் மற்றும் அதன் அதிகாரிகள் மீது தீவிரவாத குழு பயங்கரவாத தாக்குதல் நடத்த திட்டமிட்டுள்ளதாக சமூக ஊடகங்களில் பதிவிட்ட நபரை இருபத்தி எட்டாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்ட கொழும்பு கூடுதல் நீதவான் பவன் அமரசேன சந்தேக நபருக்கான மனநல அறிக்கையை சமர்ப்பிக்குமாறு இன்று உத்தரவிட்டார். பயங்கரவாத எதிர்ப்பு புலனாய்வு பிரிவால் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட பத்திரமுல்லையைச் சேர்ந்த அமர் ஷபீர் உசேன் அம்பாஸ் என்பவரே இவ்வாறு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்.